அவ்வளோதான் பெருசு, இன்னும் பழுக்கல பழுக்கல.
அப்படி
நிறைய இருந்துச்சு, ஒன்றை கூட காணோம். அப்புறம் பிடுங்கிட்டாங்க.
எவ்வளோ காய் இது பிடுங்காம விட்டுருக்காங்க இந்த கட்டு தான்.
ஐயோ கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு நானு கொழுந்தானார வச்சுக்கிட்டேன். ஆமாங்க, கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்தனார வச்சுக்கிட்டேன். நான் வச்சுக்கல, பொம்பளை வச்சுக்கிட்டான். இதுக்கு அதுக்கு எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
மேலே காயெல்லாம் பிடுங்கல்ல,
நீ வேணா எடுத்து ஏ வெட்டியா பிடிங்கி வேஸ்ட்டாக போடாதீங்க.
அது ரெண்டு கிலோ இருக்க மாட்டேங்குது. மேலே இருக்க பழம். ஏ சாப்பிட்றதுக்கு தான் பிடுங்கு, சாப்பிட மாட்டாங்க.
அதான் பிடிங்கி சாப்பிட்டா காய் முதல்ல எப்படி இருக்குன்னு பாரு.
தேப்பு காயா மாமா?
ஆ பல்லு கசிதா?
ம் எல்லாம் பழந்தா ஆ அழுத்து செஞ்சா.
பல்லு கசிதா இல்லையா? போதும், அப்போ எனக்கு வேண்டாம், பல்லு விழுந்துடும்.
ம் இது ரெண்டையும் பிடுங்க.
மச்சியோரம் மாங்கா மரம் என் மாமானாரு வச்ச மரம்.
ம்
எங்க மச்சியோரம் மாங்கா மரம் மாமனாரு வச்ச மரம். மாங்காய்க்கு ஆசைப்பட்டு அவர் மாமனாரா வச்சுக்கிட்டேன். சரி வாங்க, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம் அளப்புப்பா மா, மரத்தை அளப்பு.
ஏய் நம்மளால இந்த நம்ம வீட்டில் வராது மரம்.
அளப்புனா விழுந்து நம்ம பழம் விழுகாதா?
சரி ரைட்டு, நம்மளால ஆகாதுப்பா.
இல்லையா? எங்க ஆகும்?
எங்க எவத்துக்கு
என்ன ஊற்றிக்க. ம் இது ரெண்டு.
இதா?
ம்
ஏ பிஞ்சுப்ல மாப்பிள, போதும் மாப்பிள, வேணா பிடிங்கிற போகிறேன்.
கொடு, நான் அப்படின்னு கொடு.
இது என்ன சரியான குரங்குக்கு பிறந்ததா இருக்கும் போலே.
முகரைய பாரு.
குரங்குக்கு பிறந்த குரங்கு ஏறு ஏறு மேலே ஏறு. நீ தான் இப்போ பெரிய குரங்காச்சே, அந்த மரத்தில் ஏறி மேலே ஏறி போ மேலே.
நான்லாம் சி நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் மரத்துல ஏறுவேன்.
ஆ இப்போ ஏற வேண்டியதானே. அப்போ சிக்குன்னு சிறுத்தை குட்டியாக இருக்குது. இப்போ பெ பெருத்து இந்த என்ன சொல்கிறது? ஆ என்னத்தை பிடுங்குற நீ? மர மரம் உடஞ்சி போயிடும்.
மரத்தை அளப்புறேன்.
ஆடா இவ கூறுகட்ட வேலை செய்கிற இவளையா.
தலை விழுகாமாம்மா?
நீ ஒன்றும் பிடுங்க வேண்டாம் விடு. தாங்க மா மாப்பிள்ளை போதும் மாப்பிள்ளை, இந்தாங்க மாப்பிள்ளை
என்னையா போய் ரெண்டு தான் அளப்புறேன்.
போதும் மாப்பிள்ளை. சும்மா ஆசைக்கு வந்து ரெண்டு மரம் நம்ம காட்டில் இருந்து நம்ம செடியில இருந்து பிடிங்கி சாப்பிட்டு போகிற தப்பு இல்லை.
ஏதோ ரெண்டு பலாக்காய காப்பாற்றி கொடுத்தீங்களா தம்பி?
அது சொல்ல முடியாது ஏன் மாப்பிள்ளை, அது ஆறாலையும் காப்பாற்ற முடியாது மாப்பிள்ளை.
அங்கிட்டு போய்.
சொந்த ஊரில் வந்து கெத்தாக இருக்கிறது அது ஒரு சொந்த கெத்து, கெத்து தனி கெத்தே அதுதாங்க. சொந்த ஊருங்கிறது நாம் என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன சேட்டை எல்லாம் கூத்து கோமாளி எல்லாம் பண்ணலாம். ஆனால் என்னதான் இருந்தாலும் அடுத்த ஊர் அடுத்த ஊர் தான், சொந்த ஊர் சொந்த ஊர் தான். சொந்தம் சொந்தத்தோட சொந்தக்காரங்களை வந்து சொந்த ஊருக்குள்ளே இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு மதிப்பு மரியாதை. எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் ஒரு நல்லது கெட்டதுன்னா வந்துட்டு போகணும் மக்களை. எதே மாட்டான் தூரமாக இருக்கிறவங்களும் உங்களுக்கு டைம் கிடச்சா கண்டிப்பாக சொந்த ஊருக்கு போயிட்டு வாருங்கள். சொந்த ஊருக்கு போகிற சுகமே தனி சுகம். சரிங்களா மக்களே, பாய்ங்க. லேட் ஆயிடுச்சு, நம்ம சாமி கும்பிட கிளம்பலாம்.